ரிஷி, டாலருக்கு நிகரான இந்தியன் ருப்பியோட மதிப்பு பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து குறைஞ்சுக்கிட்டே வருது. ஸோ அது எப்படின்னா, ஒரு டாலருக்கு நிகரான இந்தியன் ருப்பி பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்மோஸ்ட் நைன்டி ருபீஸை கிராஸ் பண்ணிடுச்சு. ஸோ மக்களுக்கு மத்தியில வந்து ஒரு பெரிய அச்சம் என்ன அப்படின்னா, கூடிய சீக்கிரத்துல இது வந்து நூறு ரூபாவை தொட்டுடும். ஸோ நூறு ரூபாவை தொடுற பட்சத்துல இந்தியன் எக்கானமி வந்து பயங்கரமான ஒரு சரிவை சந்திக்கும். அண்ட் ஆல்ரெடி இந்த வேல்யூ வீக் ஆகிறதுக்கு ரீசனே இந்தியனோட எக்கானமி வந்து பயங்கரமான என்ன சொல்றது, ஒரு ரெசெஷன் பாயிண்ட நோக்கி போயிட்டு இருக்கு இப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சோசியல் மீடியால நம்மளால பார்க்க முடியுது. ஸோ பேசிக்கலி பார்த்தீங்கன்னா இப்ப நைன்டீன் எயிட்டிஸ்ல பார்க்கும்போது இந்தியன் ஒரு டாலருக்கு நிகரான இந்தியன் ருபி எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா seven point eight rupees. And nineteen நைன்டிஸ்ல பார்த்தீங்கன்னா seventeen point five rupees. And nineteen நைன்டிஸ்ல இருந்து டூ தௌசண்ட் அந்த டென் இயர்ஸ் கேப்ல பார்த்தீங்கன்னா almost forty four point nine rupees, பெரிய டிஃபரன்ஸ் வந்திருக்கு. அண்ட் டூ தௌசண்ட்ல இருந்து டூ தௌசண்ட் டென் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய டிஃபரன்ஸே கிடையாது, forty five point seven rupees. And subsequently two thousand டுவெண்ட்டில பார்த்தீங்கன்னா seventy six point three rupees. And அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டில இருந்து டுவெண்ட்டி ஃபைவ் இந்த ஃபைவ் இயர்ஸ்ல பார்த்தீங்கன்னா நைன்டி ருபீஸை வந்து கிராஸ் பண்ணிடுச்சு. ஸோ இவ்வளோ வேகமா வந்து இது கிராஸ் பண்ணும்போது மக்களுக்கு மத்தியில வந்து என்ன மாதிரியான ஒரு ஃபியர் வருதுன்னா, இப்போ வேலை வாய்ப்பு குறைஞ்சிரும், இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் குறைஞ்சிரும், விலைவாசி வந்து பயங்கரமான உச்சத்தை தொட்டுரும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கு. அண்ட் போதாதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட்டும் நாளுக்கு நாள் வந்து ஏறிட்டே போகுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து இதுக்கு ஒரு காரணமா இருக்கலாமோ அப்படின்ற மாதிரி ஒரு தாட் இருக்கு. ஸோ பேசிக்கலி இந்த இந்த வேல்யூ குறையிறதுக்கான ரீசன்ஸ் என்ன?
லுக்கு, இந்தியாவோட ருபீஸ் வந்து டாலரை கம்பேர் பண்ணும்போது மட்டும் குறையல. சில கரன்சிஸ், சில இன்டர்நேஷனல் கரன்சிஸை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவுடைய ருபீஸ் வந்து குறைஞ்சிட்டே தான் போகுது. லுக், இதற்கான மெயின் ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, உனக்கு தெரியும், அமெரிக்கா வந்து இந்தியாவுக்கு மேல சில வரிகள் விதிச்சிருந்தாங்க இல்லையா? ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேரிஃப் விதிச்சிருந்தாங்க இல்லையா? ஸோ இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டேரிஃபை வந்து ஆர் இந்த இந்த டேக்ஸை வந்து கொஞ்சம் குறைக்கிறதுக்காகவோ அபாலிஷன் பண்றதுக்காகவோ ஒரு ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்து இந்தியாவும் அமெரிக்காவும் சைன் பண்ண போறதா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசிட்டே இருந்தாங்க. ஸோ இந்த பேச்சுவார்த்தை வந்து டிலே ஆயிட்டே இருக்கு. இந்த சுச்சுவேஷன்ல என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, இந்தியால இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்கக்கூடிய அமெரிக்கன்ஸ், அதாவது அமெரிக்காவுடைய இன்வெஸ்ட்மெண்ட் இந்தியாவில நிறைய இருக்கு. அவங்க வந்து பாத்தீங்கன்னா டாலர் வாங்கிட்டு ருப்பீஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ டாலரை வந்து இந்தியா கிட்ட வாங்கிட்டு ருப்பீஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அவங்க எல்லாமே அவங்களோட சொந்த நாட்டுக்கு இப்ப திரும்பி இருக்காங்க. சொந்த நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ருப்பீஸை கொடுத்துட்டு ருப்பீஸை கொடுத்துட்டு டாலர் வாங்குறாங்க. ருப்பீஸை கொடுத்துட்டு டாலர் வாங்கிட்டு அவங்க சொந்த நாட்டுக்கு போறாங்க. ஸோ இந்த சென்ஸ் that டாலரோட டிமாண்ட் வந்து ஜாஸ்தி ஆகுது, ருப்பீஸோட டிமாண்ட் வந்து குறையுது. ஸோ ருப்பீஸ் வந்து இந்தியா கிட்ட அதிகமா இருக்கு, டாலரோட டிமாண்ட் வந்து ஜாஸ்தியா இருக்கு. அதாவது டாலரோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிட்டே போகுது. ஸோ இது வந்து ஒரு இன்டர்நேஷனல் இஷ்யூ தான். இன்டர்நேஷனல் சொல்லும்போது இந்தியாவோட ருப்பி அண்ட் டாலர் இதை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இஷ்யூ நடந்துட்டே இருக்கு. அல்லாம வந்து இந்தியன் பொருளாதாரத்துக்குள்ளாடி இது வந்து பெரிய இம்பாக்ட் இல்லை. எதனால பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயம், இந்தியா வந்து எந்த விதமான ஃபுட் ப்ராடக்ட், ரைஸா இருக்கட்டும், வீட்டா இருக்கட்டும், இந்த மாதிரி ஃபுட் ப்ராடக்ட்ஸ் எதுவுமே வந்து பல்சஸ் இதெல்லாமே வந்து இந்தியா வந்து இம்போர்ட் பண்றது கிடையாது. ஸோ இம்போர்ட் பண்ணா மட்டும்தான் இந்த ருப்பீஸோடைய மதிப்பு வந்து குறையும் போது இந்த இம்போர்ட்ல இம்பாக்ட் இருக்கும். ஏன்னா டாலரை கொடுத்து பொருட்கள் வாங்க வேண்டியது இருக்கும் இல்ல, ஆல்ரெடி டாலரோட டிமாண்ட் ஜாஸ்தியா இருக்கு. ஸோ டாலரை கொடுத்து பொருட்கள் வாங்க வேண்டியது இருக்கும். பட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் எதுவுமே வந்து வெளிநாட்டுல இருந்து வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் இல்லை. ஏன்னா இந்தியாவிலே வந்து டொமஸ்டிக்கலி எல்லா சாப்பிடக்கூடிய பொருட்களும் இந்தியாவிலேயே மேனுஃபேக்சரிங் ஆகும்போது இந்தியால வந்து இது பெரிய இம்பாக்ட் கிடையாது. இது யாருக்கு இம்பாக்ட் ஆகும் பார்த்தீங்கன்னா எந்தெந்த நாடுகள் வந்து ஃபுட் ப்ராடக்ட்டை வந்து டாலர்ல எக்ஸ்சேஞ்ச் பண்றாங்களோ அவங்களுக்கு வந்து இது இம்பாக்ட் ஆகும். ஏன்னா டாலரை கொடுத்து பொருட்கள் வாங்குவாங்க. அப்போ ஃபுட் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா குறை இருக்கிற சான்ஸ் இருக்கு. ஸோ ஃபுட் இன்ஃபிளேஷன், ஃபுட் ரிலேட்டடான இன்ஃபிளேஷன் கூடறதுக்கான சான்ஸ் இருக்கு. பட் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா inflation is under control. Reserve Bank of India வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தை இம்ப்ரூவ் பண்றதுக்காக ரெப்போ ரேட் வந்து திரும்பவும் குறைச்சிருக்காங்க. ஸோ ரெப்போ ரேட்டை குறைச்சிருக்காங்கன்னா அதோட மீனிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா பேங்க்ல வந்து நிறைய மணி அவைலபிளா இருக்கு. திரும்ப லோன் ரேட் குறையறதுக்கான சான்ஸா இருக்கு. லோன் ரேட் குறையும் போது மக்கள் வந்து பணத்தை வாங்குவாங்க, பணத்தை வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ எக்கனாமிக்கலி இந்தியாக்குள்ளாடி வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான இம்பாக்டும் இது வரைக்கும் கிடையாது. ஸோ இது வந்து ஜஸ்ட் இந்தியால இருக்கக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து அவுட்ஃப்ளோ ஆகுது. அவுட்ஃப்ளோ சொல்லும்போது இந்தியா விட்டு வெளியே போகுது. ஸோ மேபி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவும் அமெரிக்கா ஒரு ட்ரேட் டீல் பண்ணிட்டாங்கன்னா, ஆர் அந்த அமெரிக்கன் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இந்தியால இன்வெஸ்ட் பண்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னா அவங்க திரும்ப இந்தியால வருவாங்க. ஸோ இந்தியால வந்து எஃப்டிஐ அண்ட் எஃப்ஐ வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ இன்க்ரீஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கலி டாலர் வந்து இந்தியா கையில வரும். ஸோ தற்போது இந்த ருப்பீஸ் டாலரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா இது வந்து வேல்யூ குறைஞ்சிட்டே தான் இருக்கு. இது எவ்வளவு தூரத்துக்கு போகும் தெரியல, மேபி பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஓகே, இப்ப நீ சொல்றத வந்து நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னா, ஒரு காமன் மேனா இப்போ ஃபாரின்ல இருக்கிற இன்வெஸ்டர்ஸ், இப்போ முதலீட்டாளர்கள் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க வந்து இந்தியன் கம்பெனிஸ்ல அவங்களோட அமௌண்ட்டை வந்து அவங்களோட மணியை வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் மேபி லாபத்தினால அவங்க வந்து திரும்ப எடுக்கலாம். இல்ல சப்போஸ் ஏதோ ஒரு ஜியோ பாலிட்டிக்ஸ், ஜியோ பாலிட்டிக்ஸ்னா உலக ரீதியில இருக்கிற ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூஸ்னாலேயோ ஒரு வார் இஷ்யூஸ்னாலேயோ, ஸோ வந்து மேபி ஒரு ரெசெஷன், ஐ மீன் ஒரு என்ன சொல்றது எக்கனாமிக்கல் இஷ்யூஸ் ஏதாவது வந்துடக்கூடாது அப்படின்றதுனால அவங்களோட முதலீடுகளை, ஸோ அவங்க போட்ட முதலீடுகளை வந்து திரும்ப எடுக்கிறது. ஸோ அவங்க அந்த போட்ட முதலீடுகளை வந்து திரும்ப அவங்க எடுக்கும்போது, ஸோ இந்தியாவில இருக்கிற அந்த டாலரோட அந்த டாலர்ல வந்து அவங்க திரும்ப பெறும்போது பார்த்தீங்கன்னா இங்க இருக்கிற டாலர் ரிசர்வ் வந்து குறையும், இந்தியால இருக்கிற டாலர் ரிசர்வ்.
எஸ், யா யா
ஸோ அப்படி குறையிற பட்சத்துல இந்தியன் மணியோட அந்த வேல்யூஸ் ஆனது நம்ம நம்பர்ல பார்த்தோம்னா அது வந்து
குறைஞ்சிட்டே
வேல்யூ வந்து குறைஞ்சிட்டே போகும் அப்படின்றதுதான் பேசிக்கான விஷயம்.
Yeah, correct. Yes, correct.
இதுல க்ரூட் ஆயிலுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? லைக் இப்போ க்ரூட் ஆயில் வந்து அதிக அமௌண்ட் கொடுத்து வாங்குறதுனால, ஏன்னா யூஸ்வலி நம்ம கேள்விப்பட்டிருப்போம் க்ரூட் ஆயிலோட ட்ரேடிங் எப்படி நடக்கும்னா டாலர்ஸ்ல வந்து ட்ரேட் பண்றதா சொல்லுவாங்க. ஸோ மேபி அது ஒரு ரீசனா இருக்கலாமா?
Yeah, look, already வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இந்த டாலர் ருப்பி எக்ஸ்சேஞ்ச் வந்து கம்மி பண்றதுக்காக, அதாவது டாலரோடைய மதிப்பை குறைக்கிறதுக்காகவும் ருப்பீஸோட மதிப்பை வந்து கூட்டுறதுக்காகவும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கொஞ்சம் டாலர்ஸை வந்து மார்க்கெட்டுக்குள்ளாடி செல் பண்றாங்க. ஸோ மார்க்கெட்டுக்குள்ளாடி செல் பண்ணும்போது அந்த டாலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் வாங்குவாங்க. பேங்க் வாங்கி அந்த டாலர்ஸ் வந்து மக்கள்கிட்ட கொடுப்பாங்க. மக்கள்கிட்ட கொடுக்கும்போது டாலரோட ஃப்ளோ வந்து ஜாஸ்தியாகும். ஸோ ஒன்ஸ் டாலரோட ஃப்ளோ ஜாஸ்தி ஆச்சுன்னா ருப்பீஸ் ருப்பீஸோட டிமாண்ட், ருப்பீஸோட வேல்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இது வந்து ஆர்பிஐ வந்து ஆர்டிஃபிஷியலா பண்ணுவாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷன்ல டாலரோட டிமாண்ட் ஜாஸ்தியா இருக்கும் போது கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் வாங்கும் போது ஒரு இம்பாக்ட் இருக்கதான் செய்யும், ஒரு ஸ்மால் இம்பாக்ட் இருக்கதான் செய்யும். ஏன்னு பார்த்தீங்கன்னா டாலர் வந்து ஆல்ரெடி டாலரோட டிமாண்ட் வந்து ஜாஸ்தியா இருக்கு, டாலரோட வேல்யூ ஜாஸ்தியா இருக்கும்போது கண்டிப்பா வந்து லிட்டில் பிட் இம்பாக்ட் இருக்கதான் செய்யும். எப்பவுமே நல்லா புரிஞ்சுக்கோ பாலா, டாலருடைய வேல்யூ கூடும் போது ஆர் ருப்பீஸோடைய வேல்யூ குறையும் போது இந்தியாவுக்கு எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு சாதகமா இருக்கும், இம்போர்ட் பண்றதுக்கு சாதகமா இருக்காது. எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு, இந்தியாவோட பொருட்களை வந்து வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு இந்தியாவுக்கு தற்போது இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் தான் சாதகமா இருக்கும். இதை பயன்படுத்துறதுக்கு டொமஸ்டிக் மேனுஃபேக்சரிங்கை இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இந்தியா இருக்காங்க.
ஸோ இப்ப நீ சொல்றபடி எப்படின்னா, இப்போ இந்த வேல்யூ குறையும் போது எக்ஸ்போர்ட் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். அதிகமா எக்ஸ்போர்ட் பண்றவங்க, இந்த வர்த்தகம் ஆஹ், பண்றவங்க, ஏற்றுமதி பண்றவங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும்.
Yeah,
அவங்களுக்கு பிசினஸ்ல வந்து பெரிய ஒரு பேர்டன் வராது அப்படின்ற மாதிரி தான் ஆஹ், நீ சொல்ல வர.
yes
அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா, இப்போ சப்- இந்த வேல்யூ இப்ப நீ சொல்ற மாதிரி இப்போ வந்து எக்கானமி வந்து டவுன் ஆகாது, எக்கானமி இந்தியன் எக்கானமி வந்து ஸ்ட்ராங்கா தான் இருக்கிற இருக்கு அப்படின்றதுக்கு இன்னொரு ரீசனா வந்து என்ன சொல்லப்படுதுன்னா forex reserve.
yes
So forex reserve அப்படின்னா, so காமனா சொல்லணும்னா அந்நிய நாட்டோட இப்போ அஹ், பெரிய பெரிய அஹ், அஹ், ரூபாய் இருக்குல்ல, அஹ், ரூபாய்ன்னு சொல்றதை விட ஆஹ், அந்நிய நாட்டு கரன்சி.
okay,
இப்போ ஃபார் example பார்த்தீங்கன்னா இப்போ dollar, euro, pound, யானு, so இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து ரிசர்வ் ரிசர்வ் பேங்க்ல வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எப்பவுமே ஒரு ஸ்ட- இதுல வச்சிருப்பாங்க, சேவிங்ஸ்ல வச்சிருப்பாங்க.
currencies, yeah, pound,
ஸோ சப்போஸ் ஒரு பெரிய ஒரு எக்கனாமிக்கல் கிராஷ் வருது இல்ல ரெசெஷன் வருது அப்படின்ற பட்சத்துல இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்தியன் மணி வீக் ஆக கூடாது, இந்தியன் மணியோட வேல்யூ வீக் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த டாலர்ஸ்ல தான் இவங்க பர்ச்சேஸ் வந்து அதிகம் பண்ணுவாங்க.
forex, yes,
இப்போ ஃபாரின்ல இப்போ க்ரூட் ஆயில் ஆகட்டும், இல்ல ஏதோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆகட்டும், இல்ல வந்து பாண்ட் ஆகட்டும், இந்த மாதிரியான விஷயங்களை வந்து டாலர்ஸ்ல வந்து வாங்குவாங்க.
okay,
ஸோ அந்த இதுல பார்த்தோன்னா, ஸோ அந்த ஃபாரெக்ஸ் அப்படின்ற விஷயம் வந்து ஆஹ் உண்மையாவே வந்து ஒரு எக்கானமியை வந்து சரிவடையாம பாதுகாத்துக்குமா?
கண்டிப்பா எஸ். லுக், ஃபாரெக்ஸ் ரிசர்வ் எதுக்காக மெயின் ரீசன் பார்த்தோன்னா, இந்தியால ஃபாரெக்ஸ் ரிசர்வ் எப்படி வருதுன்னு நான் சொல்றேன். ஸோ இந்தியால வந்து பார்த்தோம்னா இந்த ஃபாரெக்ஸ் ரிசர்வ் வந்து ரிசர்வ்ல வந்து டாலர் இருக்கு, பவுண்ட் இருக்கு, யுவான் இருக்கு, அண்ட் ஜப்பானுடைய கரன்சி. ஸோ சில நாடுகளுடைய கரன்சி, இன்டர்நேஷனல் கரன்சிஸ் எல்லாமே இந்த ஃபாரெக்ஸ்ல இருக்கும். அண்ட் அதே மாதிரி கோல்டு இருக்கும். இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டோடைய எஸ்டிஆர், அது நம்ம ரொம்ப டீப்பா போக வேண்டிய தேவையில்லை. ஸோ இன்டர்நேஷனல் கரன்சி இருக்கும். ஸோ இந்த இன்டர்நேஷனல் கரன்சி எல்லாமே எப்படி இந்தியா கிட்ட வரும் பார்த்தீங்கன்னா, இந்தியாவுடைய பொருட்களை மற்ற நாடுகள் வாங்கும்போது, இந்தியாவுடைய பொருட்களை வந்து மற்ற நாடுகள் வாங்கும்போது அதுக்கு பதிலாக டாலரை கொடுப்பாங்க. அந்த டாலர் எல்லாமே ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய அக்கௌண்ட்ல போயிருக்கும். அதாவது அந்த ஃபாரெக்ஸ் ரிசர்வ் கரன்சி அக்கௌண்ட்ல போயிருக்கும். ஸோ இந்த கரன்சியை யூஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா இம்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ இம்போர்ட் பண்றதுக்கு மெயினா யூஸ் பண்ணக்கூடியது இந்த ஃபாரெக்ஸ் ரிசர்வ். அது மட்டும் கிடையாது, ஏதாச்சும் ஒரு சுச்சுவேஷன்ல சில ப்ராடக்ட்ஸோட விலைகள், இப்போ ஆயிலோட ஒரு ஆயிலோட விலையில ரொம்ப ஜாஸ்தியாகுது, ஆயிலோட டிமாண்ட் ரொம்ப ஜாஸ்தியாகுது, இன்டர்நேஷனலி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல ரொம்ப டவுன் ஆயிருக்கு. அந்த சுச்சுவேஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரெக்ஸ் கரன்சி எல்லாமே கண்டிப்பா யூஸ் ஆகும். கண்டிப்பா இந்தியா பொறுத்த வரைக்கும் அதிக அளவு ஃபாரெக்ஸ் ரிசர்வ் கரன்சி இருக்கிறது இந்தியா பொறுத்த வரைக்கும் அது பயன் பயனுடைய ஒரு விஷயம் தான். கண்டிப்பா அதிகமா தான் இருக்கணும். அதிகமா இருக்கிறதுனால வந்து இருக்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல ஷாக்ஸ் எல்லாமே ஷாக்கா ஷாக்கா நடக்கக்கூடிய விஷயத்த எல்லாமே இந்தியாவால ஓரளவு அப்சர்வ் பண்ண முடியுது. ஈவன் தோ ஆயில் பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகும் போதும் இந்தியாவில வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான ரிசர்வ் இருக்கிறதுனால அந்த பெரிய மிகப்பெரிய இம்பாக்ட் வந்து இந்தியாவுக்குள்ளாடி வராம இந்த ஃபாரெக்ஸ் கரன்சி வந்து சப்போர்ட் பண்ணுது.
ஆமா, இதுல வந்து நான் ஒரு ஒரு பார்த்தீங்கன்னா இப்ப எப்படி நான் வந்து ஆஹ் டாலருக்கு நிகரான இந்தியன் ருப்பியை வந்து நைன்டீன் எயிட்டிஸ்ல இருந்து சொன்னனோ, அதே மாதிரி பார்த்தோன்னா டூ தௌசண்ட்ல இருந்து ஆஹ் இந்தியன் ரிசர்வ் பேங்க்ல இருக்கக்கூடிய ஆஹ் அந்நிய நாட்டு கரன்சியோட சேவிங்ஸ் ஒரு டேட்டா எடுத்திருக்கேன். அந்த டேட்டால என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்துல பார்த்தோன்னா முப்பத்தஞ்சு பில்லியன் டாலர் வந்து இந்தியன் ரிசர்வ் வங்கியில இருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பத்துல பார்த்தோன்னா இருநூற்றி எண்பத்தி ஒண்ணு. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா பல மடங்கு வந்து அவங்க அந்த சேவிங்ஸை வந்து உயர்த்தி இருக்காங்க. அண்ட் ரெண்டாயிரத்தி இருபதுல பார்த்தீங்கன்னா அது அப்படியே வந்து டபுள் the time இருக்கு, நானூத்தி அறுபத்தி ஒரு பில்லியன் டாலர்ஸ் இருக்கு. அண்ட் இப்போ ஒரு அஞ்சு வருஷத்துல பார்த்தீங்கன்னா அது இன்னும் வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகி அறுநூத்தி இருபத்தி ஒன்பது பில்லியன் டாலர்ஸ் இருக்கு. ஸோ இதை என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு ரிசர்வ். ஸோ இந்த ஒரு ரிசர்வ் அப்படின்றது வந்து அவ்வளவு ஈஸியா வந்து கிராஷ் பண்ண முடியாது. ஸோ எக்கானமியை வந்து கிராஷ், என்னதான் வந்து வேர்ல்டு எக்கானமி வந்து கிராஷ் ஆனாலும் இந்தியாவால மேனேஜ் பண்ற அளவுக்கு இந்த ரிசர்வ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்றாங்க. ஸோ இது பேசிக்கலி உண்மையான விஷயம் தானே?
சிம்பிளா சொல்ல போனா சிம்பிளா சொல்ல போனா இந்தியாவுக்கு மிகப்பெரிய அது அதிகமான பொருட்களை இம்போர்ட் பண்றதுக்கான வசதிகள் இந்தியா கிட்ட இருக்கு. அதாவது பொருட்களை இம்போர்ட் பண்றதுக்கான dollar or international currency India கிட்ட இருக்கு. அதான் மீனிங். ஸோ இந்தியாவோட எக்கனாமிக் சுச்சுவேஷன் டவுன் ஆனாலும், ஆர் உலக அளவில் எக்கனாமிக் சுச்சுவேஷன் டவுன் ஆனாலும், ஆர் சில பொருட்கள் இந்தியாவுக்கு தேவையான ஆயில், இந்தியாவுக்கு தேவையான சில பொருட்களோட டிமாண்ட் ஜாஸ்தி ஆனாலும், இப்போ கோல்டு வந்து இந்தியா அதிகமா வாங்குறாங்க. இப்போ கோல்டு வந்து இந்தியா அதிகமா வாங்கும்போது எதை கொடுத்து வாங்குவாங்க? இந்த ஃபாரெக்ஸ் ரிசர்வ் இருக்கக்கூடிய கரன்சியை கொடுத்து தான் வாங்குவாங்க. ஸோ மிகப்பெரிய அளவுல இந்தியாவுக்கு வந்து இம்போர்ட் பண்றதுக்கான ரிசர்வ் வந்து ஆல்ரெடி இருக்கு. ஸோ தற்போது ஒரு தற்போது இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் பிரகாரம், ஆர் இந்த ருப்பீஸோட வேல்யூ குறைஞ்சிட்டே இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் பிரகாரம் இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரெக்ஸ் ரிசர்வ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷாக்கை அப்சர்வ் பண்றதுக்கான ஒரு சுச்சுவேஷன் அமைச்சிட்டே இருக்கு.
ஸோ இது இப்போ இந்த வேல்யூ குறையுது அப்படின்றதெல்லாம் பார்த்தோம்னா இதனால இந்தியன் ருபி வீக் ஆயிடுச்சு, இந்தியன் எக்கானமி டவுன் ஆயிடுச்சு அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பெருசா அதனால பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்றதுதான் உன்னோட ஸ்ட்ராங்கான பாயிண்ட்.
கரெக்ட் பாலா. ஏன் கரெக்ட் பாலா? ஏன்னா இந்தியாவுக்கு வந்து பொதுமக்களுக்கு தேவையான விஷயம் ஃபுட் இல்லையா? பேசிக்கான விஷயம் ஃபுட். இப்ப ஸ்ரீலங்கால பார்த்தோம்னா ஃபுட்டு தான் வந்து கிடைக்காம இருந்துச்சு கொஞ்சம் நாளா. ஃபுட்டு கிடைக்காம இருக்கும்போது மக்கள் வந்து ஃபுட்டை தேடி அலைவாங்க. ஃபுட்டு, ஆயில் இதெல்லாம் கிடைக்காம இருக்கும்போது ஃபுட்டை தேடி அலைவாங்க. ஸோ ஃபுட்டை இம்போர்ட் பண்ணும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் இந்தியா வந்து ஃபுட்டை இம்போர்ட் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் ஆச்சுன்னா இந்தியா எதை கொடுத்து இம்போர்ட் பண்ணுவாங்க? டாலரை கொடுத்து தான் இம்போர்ட் பண்ணுவாங்க இல்லையா? பட் இந்தியாவில தான் பொருட்கள் ஆல்ரெடி இருக்கே. ரைஸா இருக்கட்டும், வீட்டா இருக்கட்டும், காட் பல்சஸ், எந்த விதமான சாப்பாடு பொருட்களும் வந்து இந்தியாவிலே ஆல்ரெடி ப்ரொடக்ஷன் ஆகுது, அதிக அளவுல ப்ரொடக்ஷன் ஆகுது. இந்தியா எக்ஸ்போர்ட் தான் பண்றாங்க. ஸோ இந்தியாவுக்கு வந்து பேசிக்கான திங்ஸை வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் இல்லாத பட்சத்துல இந்த ருப்பீஸோட வேல்யூ குறையிறது வந்து இந்தியாவை எந்த விதத்துலையும் அஃபெக்ட் ஆகாது. தற்போது இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் பிரகாரம் கண்டிப்பா வந்து இந்த எக்ஸ்சேஞ்ச் ரேட் குறையிறதுனால இந்தியாவுடைய ஃபுட் எக்கானமி ஆர் இந்தியாவோட பேசிக் நெசசிட்டிஸ் எதுவுமே அஃபெக்ட் ஆகாது. நீ நார்மலா பார்க்கும்போதே உனக்கு தெரியும்ல, இந்தியால வந்து இந்த எக்கனாமிக் ப்ராசஸ் எல்லாம் நார்மலா தான் நடந்துட்டே இருக்கு இல்லையா? எந்த ஒரு இம்பாக்டும் தெரிஞ்சது மாதிரி இல்லை இல்லையா? நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன்டி டூ ஆயிடுச்சா, ஒரு நைன்டி த்ரீ ஆயிடுச்சா, பட் எக்கனாமி பரவாயில்ல மாதிரி இருக்கு அப்படிதான் பேசுறோம் இல்லையா?
ஆமா. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, அண்ட் இந்த ருபீஸ வந்து நம்ம வந்து கம்பேர் பண்ணி பாக்குறதை விட்டுட்டு நமக்கு நம்ம கண்ட்ரிக்குள்ள வந்து எக்கானமி என்ன மாதிரி வந்து போயிட்டு இருக்கு, நமக்கு ஏதாச்சும் வந்து பெரிய இம்பாக்ட் ஆகாத வரைக்கும் நம்ம அதை பத்தி யோசிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அண்ட் அதே மாதிரி கவர்மெண்ட் வந்து ரொம்ப காலமா வந்து ஒரு விஷயத்த வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து இனிஷியேட் பண்ணிட்டு வராங்க. என்ன அப்படின்னா உள்நாட்டு உற்பத்தி வந்து அதிகப்படுத்தணும். அதே அதே மாதிரி கன்சம்ஷன் இல்ல கன்சியூமர் பேஸ்ட் அந்த நீ சொன்ன மாதிரி ஃபாரின் ப்ராடக்ட்ஸை வாங்குறதை விட இந்தியால அவைலபிளா இருக்கிற ப்ராடக்ட்ஸை மேக்சிமம் யூட்டிலைஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ உள்நாட்டுல உற்பத்தியாகி உள்நாட்டிலேயே வந்து ஆஹ் அது சந்தைப்படுத்தப்படும் போது எகெயின் அது வந்து இந்தியன் எக்கானமி வந்து இன்னும் பூஸ்டப் பண்ணும் அப்படின்றது தானே அதோட பேசிக்கான ஒரு விஷயம்.
மெயின் அதுதான் ப்ராப்ளம். இந்தியாவில மேனுஃபேக்சர் மேனுஃபேக்சரிங் அதிகமாச்சுன்னா, ஸோ இதுக்காக தான் மத்திய அரசாங்கம் ப்ராடக்ட் லிங்க்டு இன்சென்டிவ் நிறைய ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. Make in India initiative, defence corridor, industrial corridor, இந்த மாதிரி நிறைய ஸ்கீம் வந்து மேனுஃபேக்சரிங்கை இம்ப்ரூவ் பண்ணதுக்காக கொண்டு வந்துட்டே இருக்காங்க. மேனுஃபேக்சரிங்கை இம்ப்ரூவ் பண்ணும்போது இந்தியாவில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே வந்து எக்ஸ்போர்ட் ஆகும். எக்ஸ்போர்ட் ஆகும்போது இந்தியாவுக்கு டாலர் அதிகமாக கிடைக்கும். இந்தியாவோட கரன்சி வந்து இன்டர்நேஷனல் கரன்சியா மாறதுக்கான சான்ஸ் இருக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நாடுகள் வந்து இந்தியாவோட கரன்சியை வாங்குறதுக்கு ட்ரை பண்றாங்க. Try it means that Russia வந்து ஒரு ட்ரை பண்ணாங்க, பட் அது ஃபெயிலியர் முடிஞ்சுது. யூஏஇ வந்து ஒரு லிட்டில் பிட் ட்ரேட் அக்ரிமெண்ட்ல வந்து இந்தியாவோட ருபீஸ் ட்ரேட் பண்ணலாம் எங்க ஒரு அக்ரிமெண்ட் கொண்டு வந்தாங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமா இந்தியாவோட கரன்சியை வந்து இன்டர்நேஷனல் கரன்சியை மாத்துறதுக்கான ட்ரை வந்து நடந்துட்டே இருக்கு. ஸோ எக்ஸ்போர்ட் இன்க்ரீஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பொருட்கள் எல்லாமே பல நாடுகளுக்கு போகும் இல்லையா? பல நாடுகளுக்கு போகும்போது இந்தியாவோட கரன்சியை வந்து பல நாடுகள் யூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா டாலர் வந்து குறையும் போது வேற்று கரன்சி, அதாவது ஒரு ஒரு அல்டர்னேட்டிவ் கரன்சி சூஸ் பண்ணுவாங்க இல்லையா? டாலரோடைய டோட்டல் அமௌண்ட், டாலரோடைய வேல்யூ வந்து ஜாஸ்தி ஆயிட்டே இருந்துச்சுன்னா, டிமாண்ட் ஜாஸ்தியா இருந்துச்சு ஜாஸ்தியாயிட்டே இருந்துச்சுன்னா டாலர் வந்து பயன்பாடு குறையும். டாலரோட பயன்பாடு குறையும் போது மாற்று கரன்சியை பார்ப்பாங்க. ஸோ அந்த மாற்று கரன்சிக்கான ஒரு ட்ரை, இது வந்து ஒரு ஒரு ஜஸ்ட் ஒன் பர்சன்டேஜ் ட்ரை தான், மிகப்பெரிய அளவுல வந்து இம்பாக்ட் கிரியேட் பண்ண போறது கிடையாது. ஸோ இந்தியாவுடைய கரன்சி வந்து இன்டர்நேஷனல் கரன்சியை மாறதுக்கு நிறைய முயற்சிகள் எடுக்கணும். இந்தியாவோட உற்பத்தியை மெயின்லி நிறைய இன்க்ரீஸ் பண்ணணும். குவாலிட்டி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்தியாவோட பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொருட்கள்ல குவாலிட்டி கிடையாது. குவாலிட்டி இருந்தா மட்டும் தான் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் வாங்குவாங்க. ஏன்னா யூரோப்பியன் கண்ட்ரிஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு, இந்த பொருட்களை வாங்கணும். அண்ட் இந்தியாவோட பொருட்களுக்கு வந்து அமெரிக்கா டேரிஃப் விதிச்சிருக்காங்க. சைனாவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட பொருட்களுக்கு சில டாக்ஸ் விதிச்சிருக்காங்க. ஸோ ஒரு இன்டர்நேஷனல் ட்ரேட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நிலைமையில இல்லை. ஸோ இதை அப்படியே சேஞ்ச் பண்ணி இந்தியாவோட பொருட்களை வந்து எக்ஸ்போர்ட் பண்றது தான் ஒரு நல்ல ஒரு சான்ஸ் இந்தியாவுக்கு. இந்த ஒரு இந்த ஒரு சான்ஸை வந்து இந்தியா பயன்படுத்துறங்கிறத நான் நினைக்கிறேன்.
ஓகே. ஸோ இதனால வந்து நம்ம பெருசா எதுவும் பயப்பட வேண்டாம். இப்போ வந்து இந்தியன் எக்கானமில வந்து பெருசா சரிவடைஞ்சிரும், இல்ல வந்து ரெண்டாயிரத்தி எட்டு மாதிரியான ரெசெஷன் வந்துரும் அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து பெருசா எதுவும் யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்றதான் பேசிக்கலி நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்கிட்ட ஒரு கருத்து.